அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய நல்ல நேரம் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2024ஆம் ஆண்டினுடைய நிறைவு கட்டத்தில் நம்ம இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய புத்தாண்டானது ஆரம்பமாக போகுது இல்லைங்களா? இந்த 2025ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்று பிறக்கிறது. இந்த புதன்கிழமை அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொன்பொருள் சேரக்கூடிய ஒரு நாள்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய வருஷமானது பிறக்க இருப்பதனால இந்த ஆண்டு ரொம்பவுமே செழிப்புத்தன்மை உடையதாக வந்து காணப்படும் அப்படிங்கிற மாதிரி ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய புத்தாண்டானது நன்மை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த வகையில் இன்றைக்கி இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய புத்தாண்டானது எப்படிலாம் இருக்க போகுது. மேசராசியை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2024ஆம் ஆண்டு நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் சந்தித்த நிலைகளானது இந்த 2025ஆம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் எப்படிலாம் வந்து இருக்க போகிறாங்க, அந்த ஒரு விஷயங்கள்லாம் இவர்களுக்கு மாறப்போகுதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கங்கள் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் என்றாலுமே இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய நகர்வினுடைய காரணமாக ஏழரை சனியானது வந்து பார்த்திங்கன்னா தொடங்குகிறது. அதனால் மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டினுடைய புத்தாண்டானது நம்பிக்கையான தொடக்கத்தையும் வாய்ப்பையும் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே சமயத்தில் சில சவால்களையும் இந்த வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேசராசி நேயர்கள் எதிர்கொள்ள நேரிடும். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசிக்கு 2ஆம் இடத்திலும் பின்னர் 3ஆம் இடத்திற்கு மாற உள்ளனர். சனி பகவான் 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் 10ஆம் வீட்டில் வந்து சஞ்சரிப்பார். பின்னர் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் மாற உள்ளார். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா கும்பஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் செவ்வாயும், சத்ருஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் சுக்கிரனும், விரயஸ்தானத்தில் ராகுவும் சந்திக்க உள்ளனர். 2025ஆம் ஆண்டில் முதல் பாதி உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் சில சங்கடங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கமாக இருக்குங்க.
அதே போல தான் இந்த ஆண்டினுடைய இரண்டாம் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் சில தேக்க நிலைகளானது உருவாகும். வேலை தொடர்பான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருந்தாலுமே பல சவால்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழலானது இருக்கும். பணியிட சூழலானது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணியிட அரசியல் உங்களை தொந்தரவு செய்யும். எதிரிகளை எளிதாக கையாள முடியுங்க. இருப்பினுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அலுவலகத்தில் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான ஒரு சூழல்கள் வந்து இருக்காது. பணியிடத்தில் தேவையற்ற ஈகோ மோதல்களும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தகுந்தவாறு நடந்துக்கோங்க. இந்த மோதல் பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரிகளுக்கு இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கணிசமான லாபத்தை கொடுக்கும். சனி மற்றும் குருவினுடைய மாற்றங்கள் உங்களுக்கு சிரமங்களை தருவதோடு லாபத்தையும் வந்து பார்த்திங்கன்னா குறைக்கக்கூடிய வாய்ப்புகளானது உள்ளதுங்க. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவுகள் போதுமானதாக வந்து இருக்காதுங்க. இந்த ஆண்டு உங்களுடைய நண்பர்களினுடைய ஆதரவு கிடைக்காததோடு அவர்கள் மீதான நம்பிக்கையும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய நிதி நிலைமை பேணுவதில் சிரமங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய விஷயமாக இருந்தது அப்படின்னா புதிய முதலீடுகள் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு பண இழப்புகளானது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணியிடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளுடன் மனக்கசப்புகளானது ஏற்பட வாய்ப்புகளானது காணப்படும். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு காதல் மற்றும் உறவுகள் பொறுத்தவரை பரஸ்பர புரிதலும் நம்பிக்கையுடனும் செயல்படுவது அவசியம். இந்த ஆண்டு காதலில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகளானது உள்ளது. திருமணமான தம்பதிகள் குடும்ப வாழ்க்கையில் இனிமையானதாக இருந்தாலும் உறவில் நம்பிக்கையுடன் விட்டு கொடுத்து செல்லவும் இந்த ஆண்டில் நெருக்கமும் உணர்ச்சிகரமான தருணங்களும் அமையுங்க. இந்த ஆண்டினுடைய முதல் பாதி அழகிய தருணங்களில் இருந்தாலும் பிற்பகுதியில் பல சோதனைகள் சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. மேசராசியை பொறுத்தவரை இந்த 2025 புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிதி நிலையில் ஸ்திரத்தன்மை குறைவாக இருக்கும். பணம் தொடர்பாக யாருக்குமே வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். இந்த ஆண்டில் சிலருக்கு வெளிநாட்டு வெளியூர் பயணங்கள் செல்ல வாய்ப்புகளானது உள்ளதுங்க. அதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலைகள் முன்னேற்றங்கள் அடையும். அதே போல் இந்த ஆண்டு உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியங்க. ஏனெனில் விரய சனி உங்களுக்கு தொடங்குகிறது. இதனால் பணம் தொடர்பான பிரச்சனைகளும் எதிர்பார்க்காத பல செலவுகளும் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய அடிப்படையில் சொத்து அல்லது வாகனம் வாங்குவது தொடர்பான முதலீடு விஷயத்தில் ஈடுபடுவது நல்லது.
2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்ப சூழலானது சிறப்பாகவும் நிம்மதி தரக்கூடியதாகவும் இருக்கும். இருப்பினுமே ஆண்டினுடைய பெரும்பாலான பகுதி குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலானது உருவாகுங்க. சிலருக்கு தொலைதூர பயணங்கள் செல்ல வாய்ப்புகளானது உள்ளது. அதனால சூழலை கையாள்வது சவாலாக இருக்கும். திருமணமானவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. மாமியார் வீடு மூலமாகவே எதிர்மறையான ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். உடற்பயிற்சி மற்றும் சமச்சீர் உணவுகளை எடுத்துக்கொள்ளுதல் வழக்கமாகிக் கொள்வது நல்லது. அதே போல் மன அழுத்தத்தில் விடுபடுவதற்கான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்தவும். போல இந்த ஆண்டில் உங்களுடைய ஆரோக்கியங்களானது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்குங்க. சனியினுடைய மாற்றத்தினால ஆரோக்கியங்கள் பெருமளவில் உங்களுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது. குருவின் மாற்றம் 3ஆம் மற்றும் 4ஆம் வீட்டிற்கு மாறும்போது உங்களுடைய தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில சில இடமாற்றங்களை சந்திக்க வாய்ப்புகளானது உள்ளது. இதனால தேவையற்ற அலைச்சல், சோர்வுகளானது உங்களுக்கு ஏற்படும். ராகு உங்களுடைய வீட்டிற்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் வருவதனால பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. ஊக வணிகத்தில் ஓரளவு லாபத்தை நீங்கள் சம்பாதிப்பீர்கள். இருப்பினுமே ஏழரை சனி நடப்பதனால பங்குச்சந்தை முதலீடு விஷயத்தில் கவனங்கள் தேவை. கடந்த 1.5 ஆண்டுகளில் மேசராசிக்காரர்கள் கையில் எவ்வளவு இருந்தாலும் பத்தவில்லை, கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் தான் உள்ளது என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மாறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு காணப்படும். பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வந்த உங்களுக்கு கடன் சுமைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாறுங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட பனி போல விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த 2025இல் ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டில் திருமண பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுக்கு மிக சிறந்த மாற்றங்களானது ஏற்படும். எதிர்பார்த்த வரனானது கைக்கூடி வருங்க. அதேபோல் காதலிப்பவர்களுக்கு மிக சிறந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நீண்ட நாட்களாக காதலை சொல்லாமல் வேண்டாமா என்று வந்து பார்த்திங்கன்னா காத்து கொண்டிருந்தவர்களுக்கு தங்களது காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு காணப்படுகிறதுங்க. வீட்டில் காதலை சொல்ல பயப்பட்டு வந்தவர்கள் இந்த ஆண்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி காதலை வெற்றியடைய செய்வர். மேசராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் திருக்கணிதப்படி 12ஆம் இடத்திற்கு வருகிறார். 11ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா லாபத்தில் சனி இருக்கும் பொழுது உங்களுக்கு இருந்து வந்த பண கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க. புதிய பண வரவுகள் இருக்கும். புதிதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. முதலீடு செய்திருந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா லாபங்கள் கொடுக்கும். லாபத்தை கொடுத்த சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக வந்தாலுமே நிச்சயமாக லாபத்தை தருவார். ஏழரை சனி என்பது கெடுக்கக்கூடியது அல்ல, நன்மை பயன்படுத்தக்கூடியவர். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா 12இல் வந்து சனி வரும்போது விரயங்கள், அதாவது செலவுகளானது அதிகரிக்குங்க.
அந்த அடிப்படையில் பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அபரிமிதமான லாபத்தை வந்து பார்ப்பீர்கள். வரக்கூடிய பணத்தை சுப விரயமாக செய்வது உங்களுக்கு நற்பலனையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தூர தேச பிரயாணங்கள், கடல் கடந்து வாணிபம் செய்யலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு யோகத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றங்களானது ஏற்பட உள்ளது. இந்த 2025இல் லாபஸ்தானத்தில் ராகுவும் வருகின்ற, அதேபோல் லாபஸ்தானத்தில் ராகு வருவதனால ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகளானது உள்ளதுங்க. திடீர் யோகங்கள், திடீர் பணவரவுகளானது ஏற்பட உள்ளது. பட்டம், பதவி, பெயர், புகழில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்களும் வேண்டும். நினைத்தவர்களுக்கு நினைத்தபடியே மாற்றங்களும் ஏற்படும். ஐந்தாம் இடத்தில் கேது வருவதனால புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். சிறிய குழந்தைகள் இருந்தால் உடல் நலம், படிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டும். இளைஞர்களாக இருந்தால் வெளி தொடர்பில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளினுடைய திருமண வாழ்வில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த ஐந்தில் வந்து பார்த்திங்கன்னா கேது இருப்பதனால பிள்ளைகளால் மன உளைச்சல்களானது வர வாய்ப்புகளானது உள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.